புடலங்காய் வச்சு இந்த மாதிரிலாம் பொரியல் பண்ணி சாப்பிட்லாமா அப்படின்னு நினைப்பீங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மாதிரி புடலங்காய் வச்சு பொரியல் பண்ணி சாப்பிடும்போது. இப்போது அந்த பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் அந்த லைக் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க, ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான புடலங்காய் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு ரெண்டு கிட்ட மீடியம் சைஸ் அளவு புடலங்காய் எடுத்திருக்கேன். இந்த புடலங்காயில் அப் அண்ட் டவுன் கட் பண்ணிட்டு ஒரு புடலங்காயை ரெண்டாக கட் பண்ணி அதில் நடுவில் உள்ள விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு புடலங்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கரலாம். வாஷ் பண்ண புடலங்காயை கேரட் துருவலை வச்சு ஓரளவுக்கு நல்லா பொடிசாக துருவி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா துருவி எடுத்துக்கிறணும். அடுத்ததான் நம்ம அந்த பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு மிளகாய் வத்தல், ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, சூப்பராக இது நல்லா வதங்கி வந்துட்டு இருக்குது. இந்த டைம்ல நம்ம துருவி வச்சிருக்கிற புடலங்காயை எடுத்து இதில் போட்டு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு புடலங்காயில உள்ள பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பராக இது நல்லா வதங்கி வந்துட்டு இருக்குது. இந்த டைம்ல ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சிடலாம். புடலங்காய் ஒரு பாதி அளவுக்கு வெந்து வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக புடலங்காய் நல்லா வதங்கி வெந்தும் வந்துருச்சு. இந்த டைம்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. இது எல்லாத்தையும் போட்டு அந்த புடலங்காய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா கிளறி வந்துருச்சு. இந்த டைம்ல இந்த புடலங்காயை சுத்தி எல்லா சைடும் ஒதுக்கி விட்டுட்டு சென்டர்ல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கரலாம். எண்ணெயில பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு கிட்ட முட்டை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அந்த முட்டை மேலேயே ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகத்தூளும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு கிளறி எதுவுமே விடாம அந்த புடலங்காயை வச்சு ஓரளவுக்கு நல்லா கவர் பண்ணிட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட விட்டலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைம்ல இதை ஓபன் பண்ணிட்டு புடலங்காயை ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். பாருங்க, முட்டை ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்துட்டு இருக்குது. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் அடுப்பை நல்லா சிம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட விட்டுருங்க. ஃபுல்லாமே இது நல்லா நமக்கு வதங்கி வரட்டும். பாருங்க, சூப்பரா செம்மையா இது நல்லா வதங்கி பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்த பிறகு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரா நமக்கு எல்லாமே சேர்ந்து வதங்கி வந்துடும். செம்ம டேஸ்டா இருக்கும். புடலங்காயில இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிடும்போது கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பொரியலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.